ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
இன்றைக்கு தொடர்ச்சியாக பள்ளியில் சிறுமிகளுக்கு ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை ஒரு தொடர்கதையாக இருக்கின்றது. கிருஷ்ணகிரியில் 3 ஆசிரியர்கள் ஒரு பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது உண்மையிலேயே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றன. அதே போல் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே பள்ளி விடுதியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி மர்மமான முறையிலே இறந்துள்ளார். அதோடு மணப்பாறை ஒரு பள்ளியிலே 2 மாணவிகளுக்கு அந்த பள்ளியில் இருக்கின்ற நிர்வாகிகள் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார்கள். எல்லா ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வந்து அதிர்ச்சி உள்ள ஒரு செய்தி. வேலூரில் ஓடும் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை தாக்கி தள்ளிவிட்டதில் அந்த பெண் கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு ஊடகத்தில் செய்திகள் வெளிவந்துள்ளன. அந்த பெண்மணிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. உண்மையிலேயே மிகுந்த வேதனைக்குள்ள சம்பவம். அதே போல் தமிழக காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கின்ற ஒரு ஏடிஜிபி அவர்களே தன் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு செய்தி மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகின்றது, மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்துகின்றது. ஒரு ஏடிஜிபி அவர்களே இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது, இப்படி தகவல்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவருகின்ற பொழுது சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை மக்கள் அச்சப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. சிவகங்கையில் ஒரு காவல் நிலையத்தில் பெண் எஸ்ஐயை தாக்கப்படுகின்றார். காவல் நிலையத்திலே நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறைக்கே இந்த நிலை என்றால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? அப்படி ஒரு அலங்கோல ஆட்சி திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈசிஆர் ரோட்டில் ஒரு கட்சி கொடியோட பெண்கள் சென்ற காரை அவர் வழிமறித்து துரத்துவது எல்லா தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்தோம். இப்படி தொடர் சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தொலைக்காட்சியை என்ன பார்த்தேன், 24 மணி நேரத்தில் 8 கொலைகள் தமிழகத்தில் நடைபெற்றதாக. இன்றைக்கு தமிழகம் ஒரு கொலை நடைபெறுகின்ற மாநிலமாக இருப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஒரு மோசமான ஆட்சிக்கு இதுவே சான்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த இந்தியா கூட்டணிக்கு மக்கள் சமிட்டி அடி கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கணும். இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை கிடையாது. எல்லாமே அதிகாரம் நிறைந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தில், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால, மக்கள் மீது அக்கறை இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்று என்ற ஒரு மமதியில் இந்தியா கூட்டணி இருக்குதா இல்லையாங்கிறதே சந்தேகமாக இருக்குது இப்போ இந்த தேர்தல் மூலமாக. இன்றைக்கி அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வாங்கிய ஓட்டுகளை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் அது பொருந்துன்ட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சராகட்டும், இன்றைக்கு அந்த இந்தியா கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்துக்கு தான் இது பொருந்தும், சட்டமன்றத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த இந்தியா கூட்டணி எப்படி ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு அது வெற்றி பெற முடியும்? அதனால் அந்த வாய்ப்பே இந்தியா கூட்டணிக்கு இனி அந்த வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்று எப்படி பார்க்குறீங்க?
அது எங்கே வெற்றி? அதான் அவையில் யாருமே களத்தில் இல்லையே, இது வெற்றி இல்லையே, போலி வெற்றி. அந்த போலி வெற்றி கூட அங்கே இருக்கிற வாக்காளர் ஓட்டுகளை வீல திமுக போட்டாங்க. எங்கள் கட்சி நிர்வாகிகள் ஓட்டை பல ஓட்டை அவியிலே போட்டாங்க. என் ஓட்டு போட போகல, கடைசியில் பார்த்தா எங்களுடைய முக்கிய பொறுப்பாளர் ஓட்டையே திமுககாரர் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆக கள்ளோட்டின் மூலமாக அதிக வாக்குகளை பெற்று நாங்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்று மம்மதியில் இருக்கிறாங்க. 2026 அதே சட்டமன்ற தொகுதியில் என்ன நிலைமை ஏற்படும் என்பதை அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்கிறோம். போய் திருநெல்வேலி போய் அல்வா சாப்பிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டார். 525 அறிவிப்புகள் வெளியிட்டு சாதாரண அல்வா இல்லை, பெரிய அல்வாவாக கிண்டி கொடுத்துட்டு போயிட்டார்.